வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் 3 பெட்ரூமில் ஹை குவாலிட்டியாக சொந்தமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க் லோனு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் பழைய கரூர் ரோட்டில் ஜிடிஎன் காலேஜ் பஸ் ஸ்டாப்பில், ஜிடிஎன் காலேஜ் வாசலில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த திசையில் மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டு 1674 ஸ்கொயர் ஃபீட்டு இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா DUPLEX மாடலில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து மொத்தம் 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக ஒரு நம்ம சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இவங்க வந்து சொந்தமாக இடம் வாங்கி ஒரு சொந்தத்துக்கு கட்டின வீடு இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூமு, நல்ல தரமாக காம்பவுண்ட் வாலோட செம்மையாக கட்டியிருக்காங்க. வீடு வந்து வடக்கு பார்த்த திசையாக இருக்கிறதுனால ஒரு DTCP அப்ரூவல் லேஅவுட்டு. வீடு வந்து முழுக்க முழுக்க வடக்கு பார்த்த திசை. ஃப்ரண்ட்டில் காம்பவுண்ட் வால் வந்துடும், கார் பார்க்கிங் தனியாக காம்பவுண்ட் வால் வந்துடும். நம்ம என்ட்ரன்ஸ் தனியாக மேனுவல் காம்பவுண்ட் மேனுவலாக வர மாதிரி ஒரு தனியாக ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 22க்கு 17 அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து விண்டோஸு, டோரு, மெயின் டோர் எல்லாமே டீ கூட்டு தான் போட்டிருக்காங்க. சொந்தத்துக்கு கட்டுறதுனால பார்த்து பார்த்து ஒவ்வொரு மெட்டீரியலுமே பார்த்து பார்த்து பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,30,00,000 ரூபா இந்த வீட்டுக்கு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஹால் சைஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 22க்கு 17, நல்லா ஒரு ஃபங்க்ஷனே ஆர்கனைஸ் பண்ணலாம் அந்தளவுக்கு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து DUPLEX மாடலில் படி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட் எல்லாமே நிறையா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு பிராணம் நல்ல ஒரு குவாலிட்டியாக செம்மையாக போட்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமுக்குமே பார்த்திங்கன்னா டீ கூட்டு தான் போட்டிருக்காங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூமு 11க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடும். பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கீழே ஹால் பார்த்திங்கன்னா 22க்கு 17 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, அதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும், கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். டேரெக்டாக வடக்கு பார்த்த வாசப்படி இருக்குது. 30 அடி ரோடு, தார் ரோடு இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு நல்ல காற்றோட்டம் உள்ள ஏரியா. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான தண்ணி. அதே மாதிரி நல்ல தண்ணி தொட்டியும் சம்பும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 6000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு. வீடு வந்து ஒவ்வொரு வீடுமே ஒவ்வொரு இதுவுமே பார்த்து பார்த்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, வடக்கு பார்த்தும் ஒரு கதவு ராஜநிலை கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்தும் கிச்சன்லேருந்து கிழக்கு பார்த்தும் ஒரு கதவு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால் போய் வெளியே ஒரு கார்டன் மாதிரி வைக்கிறதுக்கு சின்ன இது கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கீழே ஒரு பெட்ரூமு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 பெட்ரூமு. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமு. ரெண்டுமே வந்து 17க்கு 11 அப்படிங்கிற சைஸில் ரெண்டுமே நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பால்கனி வியூவோட கிழக்கு பார்த்தும் பால்கனி வியூவுக்கு வந்துடும், வடக்கு பார்த்தும் பால்கனி வியூ வந்துடும். சூப்பராக இருக்கும் இந்த வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா சொந்தத்துக்கு கட்டின வீடு. ஒவ்வொரு மெட்டீரியலுமே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல டைம் எடுத்து ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடை வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அந்தளவுக்கு வந்து ஒரு ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிளான் அப்ரூவ்டு, இபி எல்லாமே இருக்குது. இந்த வீட்டுக்கு உங்கள் பேரில் எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வீடு வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா 1674. பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து மொத்தம் 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் காம்பவுண்ட் வாலோட வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து ஒரு 17க்கு 11 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17க்கு 11 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமு வந்துடும். ரெண்டுக்குமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ரெண்டுக்குமே வந்து எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து மேலையெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குது. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஒரு 90% ஒர்க் வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ஒரு 10% ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அருமையாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். தண்ணி வசதி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. DTCP அப்ரூவ் வாங்கியிருக்காங்க இந்த ஃப்ளாட்டுக்கு. பில்டிங் பிளான் அப்ரூவ் வாங்கியிருக்காங்க, EB வாங்கியிருக்காங்க. எல்லாமே ரெடிமேடாக வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வீடு உங்களுக்கு பார்த்து பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் பேருக்கு எல்லாமே மாற்றிக்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இந்த வந்து ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து அருமையாக செஞ்சுருக்காங்க. எல்லா டோருக்குமே ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. மேலே கீழேயாக இருக்கட்டும், நம்ம கிச்சனுக்கு போகிற வழியிலையும் சரி, மெயின் டோருக்கும் சரி, மேலே மாடிக்கும் எல்லாமே வந்து சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே செக்யூரிட்டிக்கும் நல்லா செம்மையாக பார்த்து கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்திங்கன்னா பால்கனி வியூ அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும். வீடு வந்து பாருங்கள், ஏன்னா சூப்பர் லொக்கேஷனில் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. நீங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். பேங்க் லோனும் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா பேங்க் லோன் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
செம்மையான லொக்கேஷனில் ஒரு சொந்தமாக நம்ம வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி தான் இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து செம்மையாக செம்ம ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள், 100% உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அப்படி தான் இந்த வீடு வந்து நம்ம பார்த்தோன்னே அந்தளவுக்கு ஒரு ஒர்க் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.